ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடைபெற்று முடிந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஒரு கோப்பையை கொண்டு வந்து பும்ரா கை கையில் கொடுத்த ஆஸ்திரேலிய கேப்டனான CUMMINS அவர்கள் செய்த செயல் தற்போது ரொம்பவே வைரலாக மாறியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை தற்போது ஆஸ்திரேலியா இந்த தொடர் முழுக்க ஆதிக்கம் செலுத்தி மூணுக்கு ஒன்று அப்படின்ற நிலைமையில இந்த தொடரை கைப்பற்றியிருக்காங்க. இது இந்திய வீரர்கள் மற்றும் இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த தொடர் முழுக்க சிறப்பான பந்து வீச்சை அபாரமாக வெளிப்படுத்தின ஜஸ்பிரித் பும்ரா அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படின்னு சொல்லலாம். அவரை சப்போர்ட் பண்ணும் விதமாக எந்த ஒரு மற்ற இந்திய வேகப்பந்து வீச்சாளர்களுமே சிறப்பாக பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. இது தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சது. அதே போல் பேட்ஸ்மேன்களில் அனுபவம் வாய்ந்த டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் யாரும் ஜொலிக்காததன் காரணத்தினால இந்திய அணி இந்த தொடர் முழுக்க ஆதிக்கம் செலுத்த முடியாமல் போயிடுச்சு. முதல் போட்டியில் ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் rohit sharma அவர்களுக்கு பதிலாக கேப்டனாக செயல்பட்டு அந்த போட்டியை அதிரடியாக விளையாண்டு ஆட்டநாயகன் விருதை வென்றதோடு இல்லாமல் இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் அந்த போட்டியிலையும் வெற்றி பெற்று கொடுத்தாங்க. ஆனால் rohit sharma அவர்கள் இந்திய அணிக்கு தலைமை தாங்கிய பிறகு அடுத்தடுத்து ஆஸ்திரேலியாவுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா பத்து விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அந்த போட்டியில் வெற்றி பெற்றாங்க. மூன்றாவது போட்டியில் இந்திய அணி மழையினுடைய உதவியினால் போராடி அந்த போட்டியை டிரா பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவுடைய ஆதிக்கம் இந்த தொடர் முழுக்க எடுபடவில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆஸ்திரேலியாவுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்துச்சு. நான்காவது டெஸ்ட் போட்டியில் டிரா பண்ணுவதற்கு இந்திய வீரர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருந்த போதிலுமே கூட அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளலை. இதன் மூலமாக அந்த போட்டியிலையும் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றாங்க. கடைசி போட்டியில் இந்திய அணி டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் இரண்டாவது இன்னிங்ஸில் சிறப்பாக விளையாண்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த போட்டியில் வெற்றிக்கு இந்திய அணிக்கு அதிகமான வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் இரண்டாவது இன்னிங்ஸ்லேயும் இந்திய அணியோட டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் வந்து சொதப்புவதன் காரணத்தினால இந்திய அணியால் ஒரு பெரிய டார்கெட்டை ஆஸ்திரேலியாவுக்கு கொடுக்க முடியவில்லை. இதனால் ஒரு ஈஸியான டார்கெட்டை உடனடியாக அடித்து துவச்சிட்டாங்க ஆஸ்திரேலிய வீரர்கள். இந்த போட்டிக்கு ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் கேப்டனாக தலைமை தாங்கி இருந்தது குறிப்பிடத்தக்கது. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் CUMMINS அவர்கள் கையில் கோப்பை வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அதை வாங்கிட்டு வந்த CUMMINS அவர்கள் பார்த்தீங்கன்னா பும்ரா அவர்கள் கையில் சில நொடிகள் கொடுத்திருந்தாங்க. காரணம், இந்த தொடர் முழுக்க அபாரமான பந்து வீச்சை வெளிப்படுத்தி இருந்த ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் இந்த கோப்பையை வெல்வதற்கு ஒரு தகுதியான வீரர். அதன் காரணத்தினால அவரிடம் இந்த கோப்பையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில விளையாடிகள் கையில் கொடுத்து திருப்பி அவங்க வாங்கிட்டு போய் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் பார்த்தீங்கன்னா தற்போது சமூக வலைத்தளங்களில் ரொம்பவே வேரலாக வைர வே ரொம்ப வேகமாக வைரலாக பரவி வந்துக்கிட்டு இருக்கு. பல பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விளையாட்டில் என்னதான் கோபமும் மோதலும் இந்திய வீரர்களுக்கும் ஆஸ்திரேலிய வீரர்களுக்கும் இடையே இருந்தாலுமே கூட CUMMINS ஒரு சிறந்த கேப்டன் அப்படிங்கிறத அவங்க நிரூபித்து கொண்டே இருக்காங்க. இது போன்ற ஒரு செயலை இந்திய வீரர்கள் கூட செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனால் ஆஸ்திரேலிய கேப்டனான பேட் CUMMINS தற்போது பும்ரா கையில் வந்து கோப்பையை கொடுத்தது ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. இதுதான் வந்து ஜென்டில்மேன் கேம் அப்படிங்கிறத அவங்க ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பல பேர் தற்போது CUMMINS அவர்களை பாராட்டி கொண்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.